நம்ம ஹாசினி, ஸ்ரீஜா, சங்கரபாணி மூணு பேரும் சேர்ந்து தாராவை உண்டுலன்னு ஆக்கிட்டாங்க. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ரஞ்சித் வந்து கூட்டிகிட்டு வராங்க. வெண்ணிலா, ஏன்பா நான் உன் நல்லதுக்கு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம கோகிலா பாட்டி. பாட்டி உனக்கு எதுவும் ஆகாது பாட்டி. இல்லைப்பா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டு மாதம் ஏதாவது பிரச்சனை ஆகிடும்னு சொல்லி தான் நான் வந்து சொன்னேன். அது எல்லாம் சும்மா சும்மா நானே வந்து இஷ்டத்துக்கு போய் சொன்னேன். அப்படி இருந்தால் தான் நீ வந்து நல்லபடியாக கல்யாணத்துக்கு வந்து ஒத்துப்பேன்னு, உன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். கடைசியில் நான் போய் சொன்னது கடவுளுக்கே வந்து பிடிக்கல போல இருக்குது. அதனால தான் உண்மையாக்கிட்டாப்புல. இனிமேட்டு நான்லாம் இங்கே இருக்க போகிறதில்ல, உங்களை விட்டு போக போகிறேன். பேசிகிட்டு இருக்கும்போது போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. தயவு செஞ்சு நீ நான் சொல்கிறத கேளு. வெண்ணிலா மாதிரி பொருத்தமான பொண்ணு உனக்கு கிடைக்க போகிறதே இல்லை. அவன் உனக்கு மனைவியாக வந்தால் நீ பண்ண புண்ணியங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கோகிலா பாட்டி. பாட்டி நிச்சயம் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, அவங்க என்ன கடவுளா, உனக்கு எதுவும் ஆகாது பாட்டி, நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியல பேராண்டி, நீ வந்து மாலையும் கழுத்துமாக நிற்கிறத நான் பார்க்கணும், என்னால் முடியாதுங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்டா என் மனசை வந்து நோகிற, கடைசியாக வந்து நீ வெண்ணிலா கழுத்தை தாலி கட்டுறதை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். நீ இங்கே வந்தது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இப்போ நீ வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டுறதை நான் பார்த்தாதான் எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். தயவு செஞ்சு கட்டு பேராண்டி அப்படின்னு சொல்லும்போது ஒன்றை வந்து இது எல்லாம் உன்னோட நாடகம் தானே, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து டோட்டலாக புரிஞ்சிக்காம அந்த இடத்துல ஆச்சா போச்சான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்பா அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பண்ண போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, சரி பாட்டி உனக்கு சந்தோஷம்னா நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து தாலி வாங்கி அப்படியே கட்டிடுறாங்க. இது நான் உன் கழுத்தில் சும்மா தான் கட்டுறேன், பாட்டியை வர சொல்லி இப்படியெல்லாம் பண்ணிட்டல அப்படின்னு சொல்லும்போது போட்டு போட்டவங்க வந்துட்டாங்க. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வெளியில் போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நம்ம பாட்டி வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க. என்ன சொல்கிறது, இவங்க கிட்டலாம் வந்து இருந்தால் அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம ரஞ்சித். நான் தான் சொன்னேன்ல அவங்கள கோவப்படுத்தாதீங்க, கொஞ்சம் வந்து கரெக்டாக பேசுங்கன்னு சொன்னேன், நீங்கள் பேசலை அதனால அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல ஒன்றை ஃபீல் பண்ணி அழுவலுன்னு அழுகுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரஞ்சித்தோட மாமா வராங்க. நம்ம மோசம் போயிட்டோம் மோசம் போயிட்டோம், பாட்டி நம்மளை வந்து ஏமாத்திருச்சு, என்னாச்சு, ஒட்டுமொத்த சொத்தும் வந்து வெண்ணிலா பேரில் வந்து எழுதி வச்சிருச்சு, இப்போ பாட்டிக்கு இது மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லும்போது எல்லா சொத்தும் வெண்ணிலா பேரில் மட்டும்தான் இருக்கும். அப்போனா சொத்துக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணியா? ஓகே ஓகே, உன் பேரில் சொத்தெல்லாம் எழுதிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்தெல்லாம் உனக்கு வேணும்னா நீ என்னை கல்யாணம் பண்ணாதான் உண்டுன்னு சொல்லி நீ இப்படி தந்திரமான முறையில் வந்து பாட்டியை ஏமாற்றி வாங்கிட்டல்ல, உன் மேலே போய் பாட்டி வந்து அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்காங்க, என்னால் சத்தியமாக வந்து புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி இனிமேட்டு என் மூஞ்சிலேயே முழிக்காத, நான் ஒன்றும் சொத்துக்காகலாம் ஆசைப்படல, சொத்துெல்லாம் என் பேரில் எழுதி வைப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. இருப்பினும் வந்து ஏய் உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இது மாதிரிலாம் கேவலமான வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து போகிறாங்க அந்த இடத்துல.
என்னடா அது சத்திய சோதனை ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இனிமேல் தான் செம காமெடி ஆரம்பிக்க போகுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. தாரா வந்து அப்படியே கேஷுவலாக வந்து கோயில் வாசல் வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே ஏய் என்னடா என்ன நடக்குது சிஸ்டர், நீங்கள் அவசியம் இந்த பரிகாரம் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எனக்குன்னு யார் இருக்கா, நீங்கள் இருந்தால் தான் எனக்குன்னு சொந்தம் பந்தம்லேருந்து எல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணும், நீங்கள் இல்லைனா நான் என்ன பண்ணுவேன், நானும் தன்னந்தனியாக ஆள் ஆகிடுவேன்ல, எனக்குன்னு யார் இருக்கா, எனக்கு மூணு வேளை சாப்பாடு யார் தான் போடுவா, நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் நான் சேஃபு, நீங்கள் நல்லபடியாக இருக்க வேணாமா, எனக்காவது நீங்கள் இருக்க வேணாமா, அப்போனா நான் இருக்கிறது உனக்கு முக்கியம் இல்லை, சாப்பாடு தான் முக்கியமா, என்ன சிஸ்டர் சாப்பாடாக எனக்கு முக்கியம், ஃப்ளோரில் வந்து உளறிட்டோமோ, நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரமணி. உள்ளே வாங்க சிஸ்டர்னோடனே என்னது இன்னமும் வந்து தாராவை காணோம், ஆனால் நம்ம ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிடணுங்கிற மாதிரி ஸ்டீஜாவும் ஹாசினி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வாங்கத்தா வாங்கத்தா உங்களுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கோம், ஸ்டீஜா இன்றைக்கி ஒரு வழி பண்ணிடலாம், இன்றைக்கி ஃபுல்லாகவே என்டர்டெயின்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து நம்ம ஹாசினி ஸ்டீஜாவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அதான் நாங்கள் தான் சொல்லியிருந்தோமே, வேண்டுதலை வந்து நிறைவேற்றணும், எந்த விதமான குறையும் இல்லாமல் சூப்பராக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க மஞ்சள் புடவை இதை கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து அவங்க காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே வராங்க. உடனே வந்து சாமி பாட்டை வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க தாராவை சுற்றி அந்த இடத்துல. நம்ம சங்கரமணி செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. உடனே வந்து சும்மானு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது இப்போ உங்களுக்கு மஞ்சள் தண்ணி வந்து ஊற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு மஞ்சள் தண்ணி, ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னா மஞ்சள் தண்ணி ஊற்றணும்ல, அப்போ தானே ஆட்டுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஏய் ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்குது, அப்படி இருக்கும்போது எதுக்கு நீ இது மாதிரி சொல்கிற ஸ்ரீஜா, நீ வளராத அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஆசினி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தாரா. இதெல்லாம் நான் செஞ்சு தான் ஆகணுமா, நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு தான் ஆகணும், இதை விட்டால் வேறு வழியே இல்லை, சாமியை கும்பிட்டுக்கங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது, அந்த சாமியே வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆணி செருப்பை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. ஏறுங்க சிஸ்டர் ஏறுங்க, நீங்கள் ஏறினா மட்டும்தான் நல்லாயிருப்போம். இல்லை இல்லை நான் ஏற மாட்டேன் நான் ஏற மாட்டேன்னு சா தாரா வந்து செம்ம காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே இப்போ நீங்கள் ஏற போகிறீங்களா இல்லையா, ஸ்ரீஜா இவங்க ஏற மாட்டாங்க, நீ ஒரு சைடில் ஒரு புடி புடி, நான் இந்த பக்கம் நிற்கிறேன், ரெண்டு பேரும் தூக்கி வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சிஸ்டர் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் தானே நாங்கள் ஆசைப்படுறோம், ஏய் வைக்க முடியலடா காலெல்லாம் குத்துது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இல்லை குத்தவே குத்தாது, பஞ்சு போல் சாஃப்டாக தான் இருக்கும். அப்படியா சங்கரபாணி கொஞ்சம் தள்ளேன் அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாணி காலில் வந்து வைக்கிறாங்க. சிஸ்டர் என்ன காரியம் பண்ணுறீங்க, வலிக்குது சிஸ்டர், எனக்கு மட்டும் வலிக்குது உனக்கு வலிக்காதா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் அப்படியே அலேக்கா தூக்கி அந்த இடத்துல வந்து உட்கார வச்சிடுறாங்க அந்த ஷூவில். உடனே வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, சிஸ்டர் ஒரு பத்து ரவுண்டு தான் சிஸ்டர். என்னது பத்து ரவுண்டா, கூடுதலோ குறைச்சலோ அப்படியே பண்ணிக்கலாம் சிஸ்டர், என்னது இதில் வேறு ரெண்டு ரவுண்டு எக்ஸ்ட்ரா வேறு சுற்றணுமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டே வராங்க. வாங்க வாங்கங்கிற மாதிரி வேப்பிலையை வச்சுட்டு ஓம் சக்தி பராசக்திங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தாரா சங்கரமணி எல்லாரும் வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாரா வந்து நடக்க முடியாமல் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வாட்டி வந்து எட்டு ரவுண்டு தான் சுற்றிருக்காங்க, இல்லை நீங்கள் நாலு ரவுண்டு தான் சுற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏய் சும்மானு இரு, எட்டு ரவுண்டு சுற்றிருக்காங்கன்னு சொல்லி கணக்கில் வந்து மிஸ் பண்ணுற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோயில் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்பாடா நான் கொஞ்சம் நேரம் உட்கார போகிறேன். என்னது டக்குன்னு உட்காந்துட்டீங்க, அடுத்தது பரிகாரம் ரெடியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே சிஸ்டர் இது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தராது, அடியில் வேப்பில இருக்கிறனால குளு குளுன்னு தான் இருக்கும். அப்படியா ஆசினி அதை கொஞ்சம் கிட்ட எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லும்போது சங்கரபாணி வந்து மேலே வந்து கையை வந்து தூக்கி வச்சுட்டாங்க நம்ம தாரா. சிஸ்டர் எரியுது சிஸ்டர், குளு குளுன்னு இருக்குன்னு சொன்னியப்பா, நீங்கள் தூக்கிட்டு வரியா எனக்காக? தாரா வந்து கேட்டோன்னே என்னது சிஸ்டர் பிளேட்டையே திருப்பி போடுது, இதெல்லாம் சரி வராது சிஸ்டர், நீங்கள் தான் தூக்கணும். ஆஸ்னி வந்து யோசிக்கிறாங்க. ஏய் இதே மாதிரி தூக்கி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு அந்த ஷூ மேலே உட்கார வச்சோன்னா அதே மாதிரி தூக்கிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஸ்னி எவ்வளோ நேரம் தான் நீ கையில் வச்சிருப்ப அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து ஸ்ரீஜா வந்து தாராவை லைட்டாக தான் தூக்குறாங்க. டக்குன்னு எழுச்சிடுறாங்க தாரா. சிஸ்டர் நீங்கள் மாட்டிக்க போகிறீங்க. என்னது இல்லை இந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக செய்ய போகிறீங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க சங்கரபாணி. இந்தாங்க கையை கொடுங்க கையை கொடுங்கங்கிற மாதிரி தாரா கையை பிடிச்சி அப்படியே வந்து அடியில் வந்து வைக்க பார்க்குறாங்க சங்கரபாணி. ஸ்ரீஜா ஹாசினி என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, அப்படியே வைங்க, எனக்கு வேணாம் வேணான்னு சொல்லி கையை வந்து எடுக்க பார்க்குறாங்க. ஒரு வழியாக கையில் வந்து வச்சோன்னே அப்படியே கத்திக்கிட்டே வந்து உட்காடுறாங்க. சிஸ்டர் நீங்கள் மட்டும் கீழே போட்டிங்கன்னா சரி வராதுன்னு சங்கரபாணி சொல்லும்போது அதே மாதிரி ஆசினியும் பேசுகிறாங்க. நீங்கள் மட்டும் இதை பாதியிலே வந்து கீழே வச்சிட்டீங்க, இல்லை பொத்துன்னு போட்டு சட்டியை வந்து உடச்சிட்டிங்கன்னு வச்சு கனவு வந்து பளிச்சிரும் பார்த்துக்கங்கிற மாதிரி கோரஸாக வந்து ஆஸ்னி ஸ்ரீஜாவும் வந்து பாடுறதுனால அப்படியே வந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் கையை வலியோடு அப்படியே தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்திங்கிற மாதிரி மூணு பேர் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேப்பலையை வச்சுட்டு நம்ம தாராவை சுற்றி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆஸ்னியும் ஒரு பக்கம் சங்கரபாணியும் அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே. அப்படியே ஒரு வழியாக வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியாக வந்து கோயிலில் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. அப்பாடா அடுத்த பரிகாரம் எதுவும் இருக்காங்கிற மாதிரி ஆஸ்னி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம சங்கரபாணி. ஒன்று வந்து தாரா வந்து காலிலே மிதிக்கிறாங்க. அவளே வந்து என்ன எப்படியெல்லாம் சிக்க வைக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, நீ வேற எனக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தோடனே சூர்யாலேருந்து எல்லாரும் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரஞ்சித் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிட்டாங்க, அவங்க பாட்டி இது மாதிரிலாம் ஆசைப்பட்டாங்க, இது மாதிரியே நடந்துருச்சுன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் வந்து ஒரே செகண்டில் சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்படியா, அப்போனா இவ சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இது மாதிரி தாலி கட்டியிருப்பா, அதனால தான் ரஞ்சித்துக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தாராவும் வந்து வம்படியாக வந்து வம்பிழுக்கிறாங்க. அடுத்தவங்க மனசை உங்களால் மட்டும்தாங்க கஷ்டப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னோன்னே சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. மாரி இந்த பஞ்சாயத்தில் நீ தான் வந்து தலையிட போறியா? ஆமாம், நல்லவங்களுக்கு ஒன்றுனா நான் தான் நிற்க போகிறேன், கையில் வந்து சொம்பும் பின்னாடி மரத்துக்கு பக்கத்தில் நின்னுன்னு வச்சுக்கேன், நீ தான் நாட்டாமல் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணும்போது நல்லவங்களுக்காக நான் தான் நிற்பேன், ரஞ்சித்தோட மனசை வந்து கூடிய சீக்கிரம் நான் மாற்றுவேங்கிற மாதிரி மாறி வந்து பேசுகிறாங்க.